நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அப்படியே ஆடி போயிருக்கு. எதிர்பாராத இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய அடி வந்து திடீரென விழுந்திருக்கு. இது வந்து ஆரம்பம் தான், இன்னும் நிறைய அடி விழப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எந்த விஷயத்துல பாகிஸ்தான் வந்து இப்போ அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா பிரமிக்க வச்சிருக்காங்க இந்தியா அப்படின்னு தான் சொல்லணும். அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய ஆயுதத்தை தட்டி தூக்கியிருக்காங்க சீனா. அதை பத்தி நாம் இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களா? உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாகிஸ்தான்ல இருபத்தஞ்சு வருஷமா இயங்கிட்டு வந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் வந்து அங்கே தன்னுடைய செயல்பாடுகளை நிறுத்த முடிவு செஞ்சிருக்காங்க. பாகிஸ்தான் டிஜிட்டல் மயமாக்கலுக்கு மைக்ரோசாஃப்ட் வந்து முக்கிய பங்கு வகித்த நிலையில தான் இந்த முடிவு அந்த நாட்டுடைய ஐடி துறைக்கு அதிர்ச்சியாக இருக்கு. இது தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகல அப்படின்னாலுமே கூட மைக்ரோசாஃப்ட் வந்து அங்கிருந்து வெளியேறுவது உறுதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த காரணங்கள் குறித்து நாம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். பாகிஸ்தான்ல சில ஆண்டுகளாகவே பார்த்தோம்னா மோசமான சூழல் தான் நிலவிட்டு வருது. அங்கே வந்து பொருளாதார சிக்கல் வந்து மோசமா இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது மட்டும் இல்லாம கூடவே பார்த்தீங்கன்னா அரசியல் குழப்பங்களும் சேர்ந்து கொள்ளவே பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் வந்து மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதனால விலைவாசியும் இப்போ தாறுமாறாக உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் பல முக்கிய நிறுவனங்களால இங்க வந்து தொழில் நடத்த முடியாத சூழலும் ஏற்பட்டிருக்கு. இதற்கிடையில தான் பாகிஸ்தான்லேருந்து வெளியேறும் முடிவை மைக்ரோசாஃப்ட் வந்து எடுத்திருக்காங்க. பாகிஸ்தான்ல பிசினஸ் சூழல் மாறி வர்றதுனால மைக்ரோசாஃப்ட் வந்து இந்த முடிவை எடுத்திருப்பதாக சொல்றாங்க. ரெண்டாயிரத்துல வந்து பாகிஸ்தான்ல வந்து நுழைஞ்சாங்க மைக்ரோசாஃப்ட். தன்னுடைய ஆபீஸ் சாஃப்ட்வேர் மற்றும் அசூர் விற்பனையில கவனம் செலுத்தினாங்க. இருந்தாலும் பாகிஸ்தான்ல தனியாக எந்த ஒரு டீமையும் வச்சிருக்கல. இதனால அதாவது மைக்ரோசாஃப்ட் எடுத்தாங்களே இந்த முடிவு, இந்த நிறுவனத்துடைய நடவடிக்கையினால உள்ளூர்ல ஐந்து ஊழியர்கள் மட்டுமே பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரம் இது பாகிஸ்தானை மட்டும் குறிவச்சு எடுக்கப்பட்ட நடவடிக்கை இல்லை அப்படின்னும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடைய மறுசீரமைப்பு நடவடிக்கையில ஒன்றாக பார்க்கப்படுது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. சமீபத்துல மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் உலகெங்கும் ஒன்பதாயிரம் பேரை வேலையை விட்டு நீக்கினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் மைக்ரோசாஃப்ட் நிர்வாகி ஜவாத் ரெஹ்மான் அவர்கள் தன்னுடைய லிங்க்டின் பக்கத்துல இது தொடர்பாக சில முக்கிய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான்ல அனைத்து நிறுவனங்களுமே எதிர்கொள்ளும் சிரமங்களை அவர் விளக்கி பேசியிருக்கிறாரு. நாட்டுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மை, நாணய மதிப்பிழப்பு மற்றும் குறைந்துட்டு வரும் வெளிநாட்டு முதலீடு ஆகியவை காரணமாக மைக்ரோசாஃப்ட் வந்து இந்த முடிவை எடுத்திருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போது மைக்ரோசாஃப்ட் அதனுடைய பாகிஸ்தான் வாடிக்கையாளர்களுக்கு பிராந்திய அலுவலகங்கள் மூலம் சேவையை வழங்கும், அது பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. மைக்ரோசாஃப்ட் வெளியேற்றத்துடன் இது நிற்க போறதுல பாகிஸ்தான்ல பல்வேறு சர்வதேச நிறுவனங்கள் தங்கள் முதலீடுகளை குறைத்திருக்காங்க. அதனால மைக்ரோசாஃப்ட் வெளியேறி இருக்கிறது வெறும் தொடக்கமாக இருக்கலாம். வரும் காலங்களில் மேலும் பல நிறுவனங்கள் பாகிஸ்தான்லேருந்து வெளியேறலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் பாகிஸ்தான்ல செயல்பட்டு வந்த ஐம்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான காலகட்டத்தில் தொழில்நுட்பத்திற்கான நிதி வந்து எண்பத்தி எட்டு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு. மோசமான இணைய உள்கட்டமைப்பு, அடிக்கடி ஏற்படும் மின்தடை மற்றும் மோசமான வணிக சூழல் போன்ற காரணங்களால பாகிஸ்தான்ல ஐடி துறை வந்து மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால ஆயிரக்கணக்கான தொழில்நுட்ப வல்லுநர்கள் நல்ல வேலை தேடி வெளிநாடுகளுக்கு போயிடுறாங்களாம். அதே நேரம் ஐடி நிறுவனங்களை பொறுத்தவரை மைக்ரோசாப்ட் தயாரிப்புகளை நம்பியிருக்கும் பாகிஸ்தான் பிசினஸ்களுக்கு இதனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா பார்ட்னர்ஷிப் நிறுவனங்கள் மூலம் மைக்ரோசாப்ட் வந்து தொடர்ந்து சப்போர்ட்டை தரும் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் மைக்ரோசாப்டுடைய வெளியேற்றம் வந்து முதலீட்டாளர்களுடைய நம்பிக்கையை வந்து குலைப்பதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்தியா அடிச்ச அடி இப்போ பாகிஸ்தான் மிகப்பெரிய அளவுல சற்றுமுன் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சியை கண்டிருக்கு, அடியை வாங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது ஆரம்பம் தான், இது ட்ரெய்லர் தான் கண்ணா, இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படிங்கிற ரீதியில தான் இந்த சம்பவங்கள் நடந்துட்டு வருது. அதே போல இஸ்ரேலுடைய ஆயுதத்தை இந்தியாவில் வந்து இந்தியா வந்து தயாரிக்கிறாங்க. இது வந்து உலக நாடுகளே வந்து பிரமிக்க வச்சிருக்கு. கடந்த பதினோரு ஆண்டுகளாகவே இந்தியா வந்து தன்னுடைய பாதுகாப்பு அமைப்புகளை நவீனப்படுத்திட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லலாம். சுயசார்பு இந்தியா திட்டத்தின் கீழே தான் பல்வேறு அதிநவீன ஏவுகணைகள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை இந்தியா முழுவதும் உள்நாட்டிலேயே தயாரிச்சுட்டு வர்றாங்க. மேலும் ரஷ்யா, அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகள்ல இருந்தும் ஆயுத தளவாடங்களை இறக்குமதி செஞ்சுட்டு வர்றாங்க. குறிப்பாக இஸ்ரேலுடைய மொத்த ஆயுத ஏற்றுமதியில இந்தியாவுடைய பங்கு வந்து நாற்பத்தோரு சதவீதமாகும். இஸ்ரேல் வந்து வருஷத்துக்கு சுமார் ஒரு பில்லியன் டாலர் மதிப்புடைய ஆயுதங்களை இந்தியாவுக்கு வழங்குது. இப்பேற்பட்ட சூழல்ல தான் சீனா மற்றும் பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் முயற்சியில இந்தியா வந்து இஸ்ரேலுடைய அதிநவீன சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை வாங்க திட்டமிட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல மத்திய அரசுடைய பாரத் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஆகிய நிறுவனங்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்திட்டாங்க. இந்த ஒப்பந்தத்தின் கீழே இந்தியாவின் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் இந்திய முப்படைகளுக்கும் ஏற்றவாறு ஏர் லோராவை உள்ளூர்ல தயாரிக்க திட்டமிட்டிருக்கு. இந்தியாவுடைய ஆயுதப்படைகளை அதிநவீன குறுகிய தூர வான் பாதுகாப்பு அமைப்புகளுடன் ஒருங்கிணைப்பதற்கு இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்தியாவுக்கு வந்து பலமாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தொழில்நுட்ப பரிமாற்றத்தை உறுதி செய்யும் இஸ்ரேலுடனான இந்த ஒப்பந்தம் பாதுகாப்பு துறையில இந்தியாவுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான அடித்தளம் அப்படின்னு இந்தியன் டிஃபென்ஸ் ரிசர்ச் விங் வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இஸ்ரேல் வான்வெளி பாலிஸ்டிக் ஏவுகணையான ஐஎம்ஐ ராம்பேஜ் அப்படிங்கிற ஏவுகணைகளை இந்தியா வாங்கியிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில பாகிஸ்தானுடைய விமான தளங்களை இந்த ராம்பேஜ் ஏவுகணையை பயன்படுத்தி இந்திய விமானப்படை வந்து தாக்கி சாதனை படைச்சாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் ராம்பேஜ் ஏவுகணையை விடவும் நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை இந்திய விமானப்படை வந்து வாங்க முடிவு செஞ்சிருக்காங்க. அதன்படிதான் நானூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் இஸ்ரேலுடைய ஏர் லோரா சூப்பர் சோனிக் ஏவுகணைகளை வாங்க இந்தியா வந்து பரிசீலிச்சுட்டு வருவதாக தகவல்கள் வெளியாயிருக்கு.
ஏர்லோரா நீண்ட தூர பீரங்கி மூலம் வான்வழியாக ஏவப்படும் நவீன ரக ஏவுகணையாகும். ஒரு நீண்ட தூர வானில் மட்டுமில்லாம தரையிலிருந்து ஏவக்கூடிய ஏவுகணையாகும். இந்த stand off air to surface ஏவுகணையை இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி நிறுவனம் வந்து தயாரிக்கிறாங்க. ஏர்லோரா வந்து ஒரு குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணை முதன்மையாக மொபைல் லாஞ்சர்கள்லேருந்து தரையில ஏவுவதற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா கடல்ல இருந்தும் ஏவப்படும் வகையில மேம்படுத்தப்பட்டிருக்கு. ஆயிரத்தி அறுநூறு கிலோ ஏவுதல் எடையுடன் ஏவுகணையை இந்தியாவுடைய சுக்கோய் தேர்ட்டி எம்கேஐ இருக்கு இல்லையா, இந்த விமானங்கள்ல இருந்தும் செலுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் எஃப் சிக்ஸ்டீன், பி எயிட் அப்படிங்கிற அனைத்து போர் விமானங்கள்லையும் இந்த ஏவுகணையை பொருத்த முடியும். கட்டளை மையங்கள், விமானப்படை தளங்கள், உள்கட்டமைப்பு மற்றும் அடர்த்தியான கடற்படை சூழல்கள்ல கடற்படை கப்பல்கள் போன்ற உயர் மதிப்புள்ள மற்றும் நன்கு பாதுகாக்கப்பட்ட இலக்குகளுக்கு எதிராக துல்லியமான தாக்குதல் நடத்த உருவாக்கப்பட்ட ஏவுகணையாகும். சூப்பர்சோனிக் வேகத்துல பயணிக்கும் ஏர்லோரா ஏவப்பட்ட சில நிமிடங்களிலே இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டதாகவும் சொல்லியிருக்காங்க. பத்து மீட்டருக்கு குறைவான சர்க்குலர் எரர் ப்ராபபிள் கொண்டிருக்கிறதுனால இந்த ஏவுகணையால குறைந்தபட்ச இணை சேதத்துடன் இலக்குகளை வந்து துல்லியமாக தாக்க முடியும் அப்படிங்கிறது உறுதி செஞ்சிருக்காங்க. பல்வேறு வகையான வலுவான போர் முனைகளை கொண்ட ஏர்லோரா எதிரிகளுடைய வான் பாதுகாப்புக்கு எட்டாத தூரத்திலிருந்து எதிரியுடைய இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டதாகும். ஜிபிஎஸ் சிக்னல்கள் மறுக்கப்படும் சூழல்களில் கூட துல்லியமாக இலக்கை தாக்கும் திறன் உடையதாகும். நைன்டி டிகிரி தாக்குதல் கோணம் அப்படிங்கிறதுனால இந்த ஏவுகணையுடைய வெற்றி விகிதம் நூறு சதவீதமாக இருக்கு. இரவும் பகலும் மற்றும் அனைத்து வானிலையும் செயல்படும் இந்த ஏவுகணை fire and forget missile system ஆகும். இந்த ஏர்லோரா ஏவுகணை இருக்குல்ல, இது ஏவப்பட்டதுக்கு அப்புறம் மற்ற வழிகாட்டுதல்கள் எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. மேலும் ஏர்லோரா அதன் இலக்கு ஒருங்கிணைப்புகளை விமானத்துல நடுவுல வந்து மாற்ற முடியும். இது போர்க்கால சூழ்நிலைகள்ல அதிரடி மாற்றங்களை உருவாக்க உதவுது. வெடிமருந்துகள், வெடி குண்டுகள், அணு ஆயுதம் மற்றும் பல்வேறு நோக்கங்களுக்கான பல்வேறு வகையான போர் முனைகளுடன் இந்த ஏவுகணையை வந்து பொருத்த முடியும் அப்படிங்கிறதா ஏர்லோராவுடைய சிறப்பம்சமாக இருக்கு. எல்லைகள்ல அண்டை நாடுகளுடைய அச்சுறுத்தல் அதிகரிச்சுட்டு வரும் நிலையில தான் நம் நாட்டுடைய பாதுகாப்புக்காக இந்திய விமானப்படை மேலும் மேலும் வல்லமை மிக்கதாக வளர்ந்துட்டு வருது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவுடைய தாட் வான் பாதுகாப்பு சாதனம் தான் உலகத்திலேயே சிறந்தது அப்படின்னு பேசப்பட்டுட்டு வரும் நிலையில அதை காலி செய்யும் அளவுக்கு பிரம்மாண்ட வான் பாதுகாப்பு சாதனத்தை ஹெச் கியூ நைன்டீன் அப்படிங்கிற பெயர்ல China வந்து உருவாக்கியிருக்கு. தாட் வான் பாதுகாப்பு அம்சத்தை இஸ்ரேல் பயன்படுத்திட்டு வர்றாங்க. சமீபத்துல ஈரானுடன் நடந்த போர்ல இது இதனுடைய தேவை வந்து அதிகமாக இருந்துச்சு. ஆனா இது முற்றிலும் பாதுகாப்பான சாதனம் கிடையாது அப்படிங்கிறதும் இதே போர்ல வந்து நிரூபணமாச்சு. அதாவது ஏமன் வீசிய பாலிஸ்டின் டூ மற்றும் ஈரான் வீசிய ஃபத்தா ஆகிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை இந்த தாட் வந்து கோட்டை விட்டு விட்டது.
ஏவுகணையை தடுக்கும் வேகம் வந்து வினாடிக்கு ரெண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் வேகம் அப்படிங்கிற அளவுல வந்து இருக்க வேண்டும். ஆனா தற்போது சீனா தயாரிச்சிருக்கும் ஹெச் கியூ நைன்டீன் வான் பாதுகாப்பு சாதனம் வினாடிக்கு பத்து கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவுல வந்து பயணிக்கும். அதாவது அமெரிக்காவுடைய தாடையும் சீனாவுடைய ஹெச் கியூ நைன்டீனையும் ஒப்பிட்டு நம்ம பார்த்தோம்னா தாடு வந்து நூற்றம்பது கிலோமீட்டர் உயரம் வந்து போகும், ஹெச் கியூ நைன்டீன் வந்து இரநூறு கிலோமீட்டர் உயரம் போகும். அதே போல தாடு வந்து இரநூறு கிலோமீட்டர் சென்று அழிக்கும். ஆனா ஹெச் கியூ நைன்டீன் வந்து ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் சென்று அழிக்கும் சொல்றாங்க. அதே போல தாடு வந்து மூவாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு கண்காணிக்கும். ஆனா ஹெச் கியூ நைன்டீன் இருக்குல்ல, இது வந்து நாலாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு கண்காணிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மட்டுமில்லாம வான்வெளியில தாழ்வாக பயணிக்கும் செயற்கைக்கோள் வரை தாக்கும் நோக்கத்துடன் இது தயாரிக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு பலம் வாய்ந்த சாதனத்தை ஈரான் உள்ளே கொண்டு வந்துருச்சுன்னா பிறகு உலக போருக்கு ஆசியா தயாராகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. சீனாவுடைய பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்தும் நோக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுடைய இறுதியில எட்நூத்தி அறுபத்தி மூணு அப்படிங்கிற பெயர்ல ஒரு திட்டம் தொடங்கப்பட்டுச்சு. இந்த திட்டத்துல முதல்ல ஹெச் கியூ நைன் அப்படிங்கிற வான் பாதுகாப்பு சாதனம் உருவாக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இதன் முதற்கட்ட சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டுச்சு. அதாவது இருநூறு கிலோமீட்டர் உயரத்திலிருந்து வினாடிக்கு பத்தாயிரம் மீட்டர் வேகத்துல வரும் ஏவுகணைகளை இதனால தடுக்க முடிஞ்சிச்சு. இதன் மேம்பட்ட வடிவம் தான் ஹெச் கியூ நைன்டீன். இது வந்து கே கே வி வகையை சேர்ந்ததாகும். ராக்கெட் போல இருக்கும் இந்த வான் பாதுகாப்பு அம்சத்துல எந்த ஒரு வெடிபொருளும் இருக்காது. வெடிபொருள் மட்டுமல்ல, எரியூட்டும் பொருட்கள், ரசாயனங்கள் அல்லது கதிரியக்க பொருட்கள் அப்படின்னு எதுவுமே இருக்காது. வெறுமனே வேகமாக மோதி இலக்கை தாக்கும். இதைத்தான் கே கே வி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற சந்தேகம் எழலாம். அதாவது வினாடிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கும் ஒரு பொருள் ஒரு பெரிய அளவு டிஎன்டி வெடிமருந்து ஏற்படுத்தும் பாதிப்புகளை வந்து இது ஏற்படுத்தும். இந்த வான் பாதுகாப்பு அம்சம் தொடர்பாக வேற எந்த ஒரு தகவலும் பொது வெளியில வந்து இது வரைக்கும் பகிரப்படலை. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே இதை சீனா வந்து தன்னுடைய இராணுவத்துல பயன்படுத்த தொடங்கிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வந்து இப்போ வெளியாயிருக்கு. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.